Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் 5 to 10 minutes message சொல்கிறோம். அது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் வந்து 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஆழமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும். ஏன் இதை சொல்கிறோன்னா, நீங்கள் இவ்வளோ வருஷமாக, இவ்வளோ வருஷங்களாக, ஓகே, எதையெல்லாம் உங்கள் மனசில் போட்டிருக்கீங்களோ, எந்த சிந்தனையெல்லாம் உள்ளே போட்டிருக்கீங்களோ, அது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். முதல்ல பாருங்கள், அந்த பழசை க்ளீன் பண்ணாமல் நம்ம இந்த புதுசாக இன்சர்ட் பண்ணால் ஒன்றும் ஒர்க் ஆகாது. ஓகே, பால் எவ்வளோ நல்லதாக இருந்தாலும் ஒரு சின்ன மோசமான விஷயம் அதில் இருந்ததுன்னா, ஒரு பாத்திரத்தில் இருந்ததுன்னா, அதில் நீங்கள் பாலை ஊற்றுனா திரிஞ்சு போயிடும். அதே மாதிரி என்னதான் பெரிய பெரிய விஷயங்கள் சொன்னாலும் உள்ளே வந்து அந்த பழசு இருந்ததுன்னு வச்சுங்களேன், உங்களால் இதை எடுக்கவே முடியாது, எடுக்கவே முடியாது, திரிஞ்சிடும் எல்லாம். என்ன கேட்டாலும் திருப்பி என்ன சொன்னீங்க அப்படின்னுவீங்க. இதுதான் பிரச்சனை. என்ன சொன்னாலும் நம்ம நினைப்போம், அப்பா எல்லாம் சொல்லியாச்சு, இவருக்கெல்லாம் தெளிவாயிடுச்சுன்னு நினச்சா கொஞ்சம் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அந்த பழசெல்லாம் இருக்கிற பாருங்கள், பழைய திங்கிங், பழைய பிளானிங், பழைய உங்களுடைய நாலேஜு, கடவுளை பற்றின நாலேஜு எல்லாமே ஃபஸ்ட்டு தூக்கி சைடில் கட்டி மூட்டை கட்டி சைடில் வச்சிடணும். அப்புறம் இந்த இது க்ளீனாக வைக்கிறோம். மனசை ரொம்ப க்ளீனாக வச்சு அதுக்குள்ளே இந்த சொல்கிற வார்த்தைகளெல்லாம் ஏற்றுனீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் உங்கள் வாழ்க்கையில் வரும், நிச்சயமாக வரும். அந்த வித்தியாசம் வர விடாமல் தடுக்கிறது உங்களுடைய பழைய புத்தி, பழைய ஞானம், பழைய அறிவு, பழைய படித்தது எல்லாம், சடங்கு சம்பிரதாயம் எல்லாம், கடவுளை பற்றி தெரிஞ்சிருக்கிற விஷயம் விதம் எல்லாமே அந்த பழசு உங்களை குழப்பிட்டே இருக்கும். இந்த குழப்பம் இருக்கிற வரைக்கும் இந்த பெரிய நன்மை இருக்கிற உண்மையான வார்த்தை வேலை செய்யாது. அதனால் தயவு செய்து க்ளீன் பண்ணி தொடச்சி சைடில் வச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கேளுங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டாக்டர், இன்ஜினியரு யாராக இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? சரியான சாதாரண ஒரு எம்பிபிஎஸ் படிச்சு போய் பிரயோஜனமே கிடையாது. திருப்பி எதனா ஒன்றுத்தில் எக்ஸ்பர்டைஸ் ஆகணும், பெரிய எக்ஸ்பர்ட் ஆகணும். அப்போ மட்டும்தான் ஒரு வேல்யூ கிடைக்கும். இல்லாட்டி ஒரு பணமும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. போர்டை எம்பிபிஎஸ்ன்னு போர்டு போட்டு உட்கார வேண்டியதான், யாரும் வரமாட்டாங்க. அதில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டுன்னு நீங்கள் உண்மையாகவே எக்ஸ்பர்ட் ஆகி நல்ல ட்ரீட்மெண்ட் ஒரு பர்டிகுலர் இது கொடுக்குறீங்கன்னா ரஷ் அங்கே கும்பல் கூடும். ஏன்னா எந்த பார்ட்டுக்கும் வியாதி இல்லாமல் யாருமே இல்லை. ஏன்னா ஒரு பார்ட்டுனா அந்த பார்ட்டுக்கான வியாதி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா குவிஞ்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அது மாதிரி எல்லா ஃபீல்ட்லேயும் நீங்கள் தெரிஞ்சால் தான், ஒரு விஷயம் தெரிஞ்சால் தான் நீங்கள் அதில் பெரிய ஆளாக முடியும். அதே மாதிரி கடவுள் விஷயத்தில் கடவுளுடைய விஷயங்களும் சொர்க்கராஜ்யத்தின் காரியங்களும் சொர்க்கத்தில் இருக்கிற விஷயங்களும் கடவுளுடைய காரியங்களும் கடவுளுடைய விஷயங்களும் அதில் இருக்கிற ஆழங்களும் அதில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகணும். எக்ஸ்பர்ட் ஆகாமல் சும்மா ஒரு தாடி வச்சுக்கிட்டா, கஷாய ட்ரெஸ் போட்டுக்கிட்டால் பத்தாது. இதில் எக்ஸ்பர்ட் ஆகணும். எவ்வளோ எக்ஸ்பர்ட் ஆகணும்னா, நம்ம நாட்டுக்கு மாத்திரம் எக்ஸ்பர்ட் ஆகக்கூடாது. ஓகே, தமிழ்நாட்டுக்கு எக்ஸ்பர்ட் ஆகக்கூடாது. தமிழ்நாட்டு சாமியில் நான் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லக்கூடாது. இந்தியா சாமியில் நான் எக்ஸ்பர்ட்டுன்னு சொல்லக்கூடாது. உலகளாவிய அளவில் கம்ப்ளீட்டாக எல்லாமே தெரிஞ்சு படித்து புரிஞ்சு ஆழத்துக்கு போய் அதோட ஆழத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வரணும். அப்படி வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க ஹெவன்லி மேட்டரில், கடவுள் மேட்டரில், கடவுள் விஷயங்களில், கடவுளோட காரியங்களில் எக்ஸ்பர்ட் ஆகணும். அது படித்து அறிவெடுத்து அதோட விஷயங்கள்லாம் புரிந்து படித்துட்டு வந்தால் தான் எக்ஸ்பர்ட் ஆக முடியும். அதை விட்டுட்டு ஒரு பெரிய பூஜை பண்ணிட்டா எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. <laughs> அதை எப்படி நடத்துறது, அந்த பூஜை எப்படி நடத்துறது, குங்குமம் எங்கே வைக்கிறது, மஞ்சள் எங்கே வைக்கிறதுன்னா எக்ஸ்பர்ட் ஆகிட முடியாது. நம்ம அவங்கள தான் எக்ஸ்பர்ட்டுன்னு நினைக்கிறோம். நம்ம அவங்கள தான் கூப்பிட்றோம், வாங்க வீட்டுக்கு கொஞ்சம் பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்னா உடனே அவர் வந்து இந்த கமண்டலத்தில் தண்ணி எடுத்துன்னு வாங்க, இதில் வந்து இவ்வளோ இவ்வளோ மஞ்சள் போடுங்க, இந்த இடத்த இப்படி பண்ணுங்க, தேங்காவை அப்படி வைங்க, மாங்காவை இப்படி வச்சுங்கன்னா அறிவு கிடையாது. அது அறிவு கிடையாது, அது அறிவே கிடையாது. அப்புறம் கொஞ்சம் மந்திரம் படிச்சுக்க வேண்டியது, அப்புறம் மந்திரம் மனப்பாடம் பண்ணிட்டு சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு போயிட வேண்டியது. இல்லை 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 இல்லை, அது எக்ஸ்பர்ட் கிடையாது. கடவுள் விஷயத்தில், கடவுள் காரியங்களில் உங்களுக்கு நன்மை கிடைக்கணும்னா, உங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கணும்னா, உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கணும்னா, நல்ல ஒரு தனம் கிடைக்கணும்னா, நல்ல விஷயம் கிடைக்கணும்னா, நீங்கள் நிச்சயமாக இந்த ராஜ்யத்தோட, கடவுளோட ராஜ்யத்தோட காரியங்களில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும். அதுக்கு எக்ஸ்பர்ட் ஆகிறது என்ன செய்யணும்? அது எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கு உலகம் இது வரைக்கும் எப்படி நடந்தது, கடவுள் இது வரைக்கும் இந்த உலகத்தை எப்படி நடத்தி வச்சிருக்கிறாரு, இனிமேல் எங்கே கொண்டு போக போகிறாரு, இனிமேல் என்ன நடக்க போகுது, இது முடிஞ்சிட்ட அப்புறம், இந்த உலகம் முடிச்சிட்ட அப்புறம் எந்த உலகம் இருக்குது, அது எப்படி இருக்கும், அதில் எப்படி போகலாம், இப்படின்ற பல விஷயங்கள், பல டெப்த்து, பல காரியங்கள் இருக்கின்றன. பாருங்க, எனக்கு 35 வயசு வரைக்கும் எனக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. A to ABCD தெரியாது. ஆனால் இப்போ A to Z தெரியும். தெரியும்னா நான் பெரிய எக்ஸ்பர்ட்லாம் சொல்ல மாட்டேன், அது ஒரு கடல், அதில் கொஞ்சமாக தொட்டு இருக்கிறேன், ரைட்டுங்களா?
ஆனால் ஒன்றுமே தெரியாமல் உட்காந்துருக்குறோம். 35 வயசு வரைக்கும் ஒன்றுமே தெரியாமல் ஜீரோவெல்லாம் உட்காந்துட்டு இருந்தேன். ரைட்டுங்க, வித்தியாசம் புரியுதுங்களா? ஆனால் நீங்கள் இதை கற்றுக்கொள்ள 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 நிறைய ஆழங்களுக்கு நீங்கள் போக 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 உங்களுக்கு கடவுள் ஞானம் அதிகமாகும். அப்போ எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். அப்போ வந்து என்ன ஆகும் தெரியுமா? அது எதுக்கு நான் அந்த ஞானத்தை எதுக்கு எடுக்கணும்? சும்மா சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. அந்த ஞானம் எடுக்க எடுக்க உங்களுடைய வியாதி பறந்து போயிடும். அந்த ஞானம் எடுக்க எடுக்க பண கஷ்டம் பறந்துடும். அந்த ஞானம் எடுக்க எடுக்க நிச்சயமாக உங்களுடைய எல்லா விதமான குழப்பங்களும் டென்ஷனும் சண்டையும் சச்சரவும் வேதனையும் மனசில் இருக்கிற குழப்பம் எல்லாமே காணாம போயிடும். ஏன்னா பெரிய ஒரு வெளிச்சம் வந்து இறங்கும். இதை வேணும்னு ஆசைப்படணுங்க. சும்மா ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஆர்கியூலாம் பண்ணக்கூடாது. இதை இன்னும் கற்றுக்கணும்னு பாருங்கள், இன்னும் தெளிவடையணும்னு பாருங்கள், இன்னும் பெரிய பெரிய காரியங்கள் தெரியணும்னு பாருங்கள், இதில் எக்ஸ்பர்ட் ஆகணும்னு பாருங்கள். நான் படித்தா போகாது, நான் எக்ஸ்பர்ட் ஆகணும். ஏன் எக்ஸ்பர்ட் ஆகணும்? எக்ஸ்பர்ட் ஆனால் அவ்வளோவும் பெரிய வாழ்க்கை, அவ்வளோ நல்ல வாழ்க்கை. ரைட்டுங்களா? அதனால் எனக்கு இன்னைக்கு காலையில் சொன்னது அப்படி தான். காலையில் நாங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது சொல்கிறாரு, நீ வந்து ஃபாரின் ட்ரேடில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் படித்த போது UCP 500ன்னு ஒரு பெரிய புக்கு மனப்பாடம் பண்ணல, அதில் இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் ரெகுலேஷன்லாம் படித்தல, அதனால தான் நீ எக்ஸ்பர்ட் ஆன. அதே மாதிரி தான் இதில் எக்ஸ்பர்ட் ஆகணுன்னா இதோட புத்தகங்களும் காரியங்களும் எல்லாம் தெரிந்து கொண்டு ஞானத்தை எடுக்கும்போது பெரிய, அதுக்காக எல்லாம் ஒதுக்கி வாழ்க்கையெல்லாம் சாமியாரெல்லாம் அர்ப்பணம் பண்ண வேண்டாம். படிக்கும்போதே இந்த விஷயத்தை கொஞ்சம் கூடுதலாக படித்தா போதும், எக்ஸ்பர்ட் ஆனால் போதும், உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். நீங்கள் எந்த சாமியார்கிட்டையும் போக வேண்டாம், உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். இது நல்லா புரிஞ்சுக்குங்க. இதை தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். நிச்சயமாக எல்லோரும் வாரத்தில் ஒரு மணி நேரம் வந்து உட்காரத்துக்காக நன்றி சொல்கிறோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நீங்கள் படிக்க முடியும். ஒரு கிளாஸ் மாதிரி வரணும் இல்லையா, ஆன்லைன்லேயாவது வைக்கணும். அது கூட ஒரு இந்த 10 நிமிஷம் மெசேஜை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு உந்துதல் வரும். அதுக்கு தான் இந்த மெசேஜ். இந்த மெசேஜில் எல்லாமே உங்களுக்கு புரியாது. மெசேஜ் ஒரு உந்துதல் தான். ஆனால் ஒரு மணி நேரமாவது வாரத்தில் ஒரு மணி நேரம் வந்து இருந்து டெப்த்தாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு மெசேஜும் கேட்கும்போது அதை ஆழமாக தியானிச்சிங்கன்னா பெரிய வெற்றி வாழ்க்கை உங்களை நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.